தமிழ்ச் சங்க அரங்கிலே சென் தமிழ்ச் செல்வர் நூலிரண்டு மகிழ்வித்து மகிழ்ந்திட எம் மனம் நிறைவாய் ஆண்டவரே. நூலாசிரியர் பற்றி இங்கு நுணுக்கமாய் பலர் பேச, நூலாசிரியர் பற்றி இங்கு நுணுக்கமாய் பலர் பேச, காலாவதியாகிவிட்ட என் கவிதையை குறைத்துக் கொண்டு, காலாவதியாகிவிட்ட என் கவிதையை குறைத்துக் கொண்டு பாலோடு தேன் சேர்த்து பருகத் தருவேன் ஒரு சொட்டு, பாலோடு தேன் சேர்த்து பருகத் தருவேன் ஒரு சொட்டு, தேலாக கொட்டாமல் தேவையை மட்டும் கொட்டும், அது கொட்டும். தலைமையோடு முதன்மை நல்ல, தலைமையோடு முதன்மை நல்ல தலை சிறந்த ஆளுமைகள், இதைவிட என்ன வேணும்? தலைமையோடு முதன்மை நல்ல தலை சிறந்த ஆளுமைகள் கலையோடு வாழ்க என்று கைகூப்பி வணங்கிக் கொண்டு மகுடத்தின் வெளியீடு, மகுடத்தின் வெளியீடு நல்ல மகுடமாய் இங்கிருக்க மகுடமே சூட்டும் கவிதை இது. மறுபடியும் கேட்க இயலா, மறுபடியும் கேட்க இயலா. அதனால காதை கொஞ்சம் நீட்டிடுங்கோ, கதைக்காம கேட்டிடுங்கோ. காதை கொஞ்சம் நீட்டிடுங்கோ, கதைக்காம கேட்டிடுங்கோ. வந்த பாதையெல்லாம் ஓடி வர பாடி மீனை பாடிடுவேன், வந்த பாதையெல்லாம் ஓடி வர பாடு மீனை பாடிடுவேன், கதைக்காம கேட்டிடுங்கோ. எட்டு பக்கத்தில் எட்டு பக்கத்தில் வரலாறு ஒன்று படித்தேன். எப்படி இது சாத்தியம்? எனக்குள்ளே கேள்வி. கட்டுரையா, சிறுகதையா, கவிதையா, நாடகமா, கலையோடு இலக்கியம் சமூக நற்பணிகளா, கலையோடு இலக்கியம் சமூக நற்பணிகளா, கட்டழகாய் முத்தமிழை காண்பித்த காட்சிகளா, கட்டழகாய் முத்தமிழை காண்பித்த காட்சிகளா, கவிதையில் எதை சொல்ல இலங்கையா கங்காரா, கவிதையில் எதை சொல்ல இலங்கையா கங்காரா, மட்டு மண்ணில் மட்டும்தான் வாவி மீன் பாடும், மட்டு மண்ணில் மட்டும்தான் வாவி மீன் பாடும், எட்டு திசையெங்கும் எங்கள் இந்த பாவி மீன் பாடும். இதற்கு கை தட்டாமல் இருந்தால் இரத்தம் எப்படி ஓடும்? இதற்கு கை தட்டாமல் இருந்தால் இரத்தம் எப்படி ஓடும்? அதற்கு தட்டுங்கள் திறக்கப்படும், அன்னை தமிழ் சிறக்கப்படும்.
பதினாலில் உயிர்ப்புடன், உயிர்ப்புடன் அது உயிர்ப்பு சஞ்சிகையாக இருக்கட்டும். பதினாலில் உயிர்ப்புடன் பட்டிருப்பு பள்ளியிலே பதிந்தது கள்ளச்சி பத்திரிகை சிறுகதைகள். வயிற்று கொடுமை தந்தார் வார இதழ் சிந்தாமணி, வயிற்று கொடுமை தந்தார் வார இதழ் சிந்தாமணி. மயிலம் கூடல் நடராசன் முனைப்பில் தொட்டார் எழுத்துப்பணி. சாப்பாடா சமிபாடா, இந்த சாப்பாட்டு ஞாபகம் வரும். சாப்பாடா சமிபாடா சாதித்தார் நாடகத்தில் அப்பாடா இவர் பற்றி ஆரம்பம் இப்பதான், அப்பாடா இவர் பற்றி ஆரம்பம் இப்பதான். நாடக மன்றம் மூலம் நடித்த நாடகங்கள் பாடல் கவியரங்கம் பௌர்ணமி தினம் சொல்லும். நாடக மன்றம் மூலம் நடித்த நாடகங்கள் பாடல் கவியரங்கம் பௌர்ணமி தினம் சொல்லும். கூத்தோடு கரகம் கும்மி கோலாட்டம் நாட்டுப்பாடல், கூத்தோடு கரகம் கும்மி கோலாட்டம் நாட்டுப்பாடல் காத்திடவே பட்டிருப்பு கலைஞர் ஒன்றியத்தால் ஆத்தாவின் முற்றத்திலே அரங்கேற்றம் கண்டவைகள் காத்திரமாய் எம் மண்ணில், காத்திரமாய் எம் மண்ணில் கலையிலே கால் பதித்து கங்காரு தேசம் சென்றும் கட்டி அணைத்தார். கங்காரு தேசம் சென்றும் கட்டி அணைத்தார் நற்றமிழை. இங்கு அவர் விட்டதெல்லாம், இங்கு அவர் விட்டதெல்லாம் அங்கு தொட்டுச் சென்றார். மெல்போன் கந்தையா, மெல்போன் கந்தையா மாவீரன் எல்லாரும் இந்த செல்போன் காலத்திலும் இல்லாத நகைச்சுவைகள். அன்று இந்த செல்போன் காலத்திலும் இல்லாத நகைச்சுவைகள். இலங்கை தமிழ் சங்கம் இணைந்தார் முத்தமிழும் துளங்க பணி செய்தார் தூரநோக்கு சிந்தையுடன், தூரநோக்கு சிந்தையுடன். நல்ல தமிழ் நூல்களையும் நல்ல தமிழ் பணிகளையும் நில்லாமல் ஓடிக்கொண்டே நித்தம் செய்வதினால் வல்லவர் பாடிமீன் என்று வரம் பெற்றார் வாஞ்சியூர் அன்னை. தந்த வரம் பெற்றார் கழுவாஞ்சியூர் அன்னை. இத்தனைக்கும் இத்தனைக்கும் சட்டத்தரணி அவர் சமாதான நீதிவான். திட்டங்கள் தீட்டுவதில் திறமையாக நிகழ்வு நடத்துவதில் பட்டிமன்றம் செய்வதிலும் பேச்சாற்றல் உச்சத்திலும் பட்டிமன்றம் செய்வதிலும் பேச்சாற்றல் உச்சத்திலும் கெட்டிக்காரர் நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் சாட்சி. இவர் கெட்டிக்காரன் நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் சாட்சி. பதவிகளை அடுக்குவதா ஐயா பாடுமீன், பதவிகளை அடுக்குவதா, பட்டங்களை அடுக்குவதா, புதிய நூல்கள் பல புத்துயிராய் வெளிவரும் பதிவுகளை அடுக்குவதா?
என்னத்தை நான் அடுக்க? பதவிகளை அடுக்குவதா, பட்டங்களை அடுக்குவதா, புதிய நூல்கள் பல புத்துயிராய் வெளிவரும் பதிவுகளை அடுக்குவதா? வேண்டாம், வேண்டாம். பாடு மீன் என்றாலே அதன் பெயராலே யார் பாடினாலும் ஊர் கூடினாலும் பாடு மீன் என்றால் அது பாடு மீன் சிறிகந்தராஜா தான். ஆகவேதான் நூலாசிரியர் பற்றி இங்கு நுணுக்கமாய் பலர் பேச காலாவதியாகிய என் கவிதையை குறைத்துக் கொண்டு பாடுமீனின் இன்னொரு முகம், பாடுமீனின் இன்னொரு முகம் பண்பாடு விருந்தோம்பல் ஆடு மீன் முட்டை கீரை. அவுஸ்திரேலியா சந்திப்பில் பாலமீன் மடு கலைவேந்தன் பாடி பாடி உண்டகதை, பாலமீன் மடு கலைவேந்தன் பாடி பாடி உண்டகதை நாடு கடந்து வாழ்ந்தாலும் நா ஊரும் தமிழின் கதை. பாடுமீன் நாடு கடந்து வாழ்ந்தாலும் நா ஊரும் தமிழின் கதை என்று இன்று எனது கவிதா வாழ்த்தினை நன்று நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.